மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
மாதா தொலைக்காட்சி நம்பிக்கை உள்ளங்களுக்கு முதலில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
எழுச்சிமிகு எழுத்துகளால் ஏற்றமிகு உலகு செய்ய துடிப்போடு இருப்பவர்கள் பலர். அந்த வகையிலே தன்னை இணைத்து கொண்டிருப்பவர் ஆசிரியர் கவிஞர் டோமினிக் சேகர் அவர்கள். கும்பகோணம் மறைமாவட்டம் புனவாசல் பங்கைச் சேர்ந்தவர்கள். ஆசிரியரை பற்றிய ஒரு சிறிய காணொளி தொகுப்பு இதோ.
கும்பகோணம் மறை மாவட்டம் புனல்வாசல் பங்கைச் சேர்ந்தவர் கவிஞர் டோமினிக் சேகர். ஆசிரியராக 16 ஆண்டுகளும் கல்லூரி விரிவுரையாளராக 3 ஆண்டுகளும் பணி அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். ஏறக்குறைய 12 ஆண்டுகளுக்கு மேலாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வின் கண்காணிப்பாளராக பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். கடந்த 10 ஆண்டுகளாக தனது அறிவியல் பாடத்தில் 100 விழுக்காடு தேர்ச்சியை கொடுத்த ஆசிரியராக இருக்கிறார். இதற்காகவே 2014-15 ஆண்டின் சிறந்த ஆசிரியருக்கான விருதை பெற்றிருக்கிறார். தனிப்பட்ட வாழ்வில் 25 முறைகளுக்கு மேல் இரத்த தானம் செய்திருக்கிறார். தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு தனது உடலை தானமாக எழுதி கொடுத்திருக்கிறார். வெற்றி நிச்சயம் எனும் பொதுத் தேர்வு மாணவர்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சியில் தொடர்ந்து தன்னம்பிக்கை உரையாளராகவும் இருக்கிறார். பள்ளிகள், கல்லூரிகள், இன்னும் பல்வேறு தனியார் அமைப்புகளில் ஊக்க உரையாற்றி தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய சிறந்த பேச்சாளராகவும் திகழ்கிறார். TNPSC Group 2, Group 4 போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இளைஞர்களை தயாரிக்கக்கூடிய பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறார்.
அன்புக்குரியவர்களே, ஆசிரியருடைய பல்வேறு படைப்புகளுள் மிக முக்கியமாக இருப்பது மாணவர்களின் திறன் வரிசை நூல்கள்.
ஏறக்குறைய 9 நூட்களை மாணவர்களின் திறன் வரிசை நூட்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 9 நூட்களையும் 2 பகுதியாக, முதல் பகுதியில் முதல் 5 நூட்களையும் அடுத்த பகுதியில் அடுத்த 4 நூட்களையும் நாம் காண இருக்கிறோம். இப்பொழுதே செய், நீங்களும் ஆகலாம், பொறி பறக்கட்டும், நட்பெனும் வானிலே. இந்த 4 நூட்களைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த 4 நூட்களில் 2 நூட்களை விண்மீன் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். மற்ற 2 புத்தகங்களை நண்பர்கள் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 2018 பல்வேறு காலகட்டங்களில் வரிசையாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நூலை பற்றி இன்று நாம் முதல் பகுதியிலே முதல் 4 நூட்களை பற்றி பார்க்க போகிறோம். புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மாணவர்களுக்கான இந்த நூல் வரிசையை எழுத தூண்டியது எது, என்ன பின்னணி, அதை குறித்து நீங்கள் பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
சரிங்க. மிகவும் சந்தோஷம் ஃபாதர். கிராமப்புறத்தில் வாழும் பொழுது என்னுடைய தந்தை வந்து சிறிய சிறிய படக்கதை புஸ்தகங்களை கொண்டாந்து கொடுப்பாங்க. அம்புலி மாமா, இது மாதிரி வந்து பொய்யா விளக்கு, இதையெல்லாம் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு தந்தை கொடுத்த புத்தகங்களை வாசிக்கும் தூண்டல் வந்தது. அந்த வாசிக்க வாசிக்க ஈர்ப்பு வந்தது. அந்த ஈர்ப்பு வரும்பொழுது தாகம் ஏற்பட்டது. அந்த தாகம்தான் ஒவ்வொரு படியாக என்னை நகர்த்துவதற்கு காரணமாக இருந்தது. என்னுடைய தாயோ ஒரு சிமிலி விளக்கில் தான் என்னை படிக்க வைத்தாங்க கிராமப்புற வாழ்க்கையில். இப்படி படிக்கும் பொழுது என்னை தூண்டி என்னை படிக்க வைத்தார்கள். படிக்க வைத்த பிறகு இந்த ஒரு படிப்பின் மூலியமாக இந்த வாசனையை மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் மாணவர்களை மையப்படுத்தி தான் கடந்த ஒரு 20 வருடங்களாக தன்னம்பிக்கை பேச்சாளராக தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். அதற்கு முக்கிய காரணம் மாணவர்கள் வெற்றி பெற வேண்டுங்கிற மிகப்பெரிய ஆதங்கம்தான். இந்த விஷயத்தில் தான் நான் இதை எழுதியிருக்கிறேன் ஃபாதர். இது முழுமையாக மாணவர்களை மையப்படுத்தி தான் எழுதப்பட்ட நூல்கள்.
கண்டிப்பாக ரொம்ப அழகாக சொன்னீங்க. சின்ன வயதில் நாம் படித்த அந்த படக்கதை நூல்கள் இன்றைக்கு காலகட்டத்திற்கு ஏற்றார் போல மாணவர்களுக்கு பயனுள்ள விதத்தில் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க. இப்பொழுதே செய், இது ஒரு வகையான ஒரு கவிதை புத்தகம்.
ஆம் ஆ குட்டி.
குட்டி குட்டி கவிதைகள் வழியாக மாணவர்களுடைய ஆர்வத்தை தூண்ட முயற்சி செஞ்சிருக்கிறீங்க.
ஆ ஃபாதர். ஆ ஃபாதர். ஆ
தேர்வில் வெற்றியை வசப்படுத்தும் வழிகள் என்று இதை கொடுத்துருக்கிறீங்க.
ஆ ஃபாதர்.
இப்பொழுதே செய், இதை குறித்து உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்களேன்.
ஆ ஆ ஒவ்வொரு மாணவரிடையும் ஃபாதர் இப்பொழுதே செய்ய வேண்டிய கடமைகளை காலந்தாழ்த்தினார் அவர்கள் இந்த உலகத்திலே காணடிக்க விட்டுருவார்கள். ஆனால் அவர்களை கண்டெடுக்கின்ற ஒரு பெரிய பக்குவமும் அவங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை தூண்டுவதற்கு தான் இந்த நூல் எழுதப்பட்டது. இதில் நான் சொல்லியிருக்கின்ற முக்கியமான விஷயம், கனவுகளை முதல்ல மெய்ப்படுத்தியிருக்கின்றேன். அந்த கனவுங்கிறது சரியான மெய்ப்படுத்த வேண்டும். இன்றைக்கி திரைப்படங்களை பார்த்து பார்த்து திரைமறைவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
செல்போனை தொட்டு தொட்டு வாழ்க்கை முகவரியை தொலைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதே மாதிரி ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை முகவரியை தொலைக்காமல் இருப்பதற்காக, அந்த கண்டடைவதற்காக தான் இப்பொழுதே செய் என்று 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு இதில் சொல்லியிருக்கின்றேன். நதியின் ஓரம் கரை, கனவின் ஓரம் வெற்றி என்று சொல்லியிருக்கின்றேன். நம்பிக்கை இருந்தால் நாக்கு கூட நாளை உன்னை பற்றி பேசும், நம்பிக்கை இழந்தால் காதுகள் கூட உன்னை பற்றி ஏசும் சொல்லியிருக்கேன். உன்னுடைய நம்பிக்கையினுடைய வாழ்க்கையை பாரு. எத்தனையோ இயற்கையில் பார்க்கின்றோம், பறவைகளை பார்க்கின்றோம், மரங்களை பார்க்கின்றோம், செடிகளை பார்க்கணும். இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் ஓராயிரம் இருக்கின்றன. பறவைகளை எடுத்துக்கிட்டோம்னா அதோட வாழ்க்கையில் வந்து கூடு கீழே விழுந்துட்டா கூட அந்த கூடை திரும்ப கட்டாது. மழை வந்தாலும் புயல் வந்தாலும் காற்றடித்தாலும் அது திரும்ப வந்து மறுபடி புதுப்பிசுக்கு தான் கொண்டு வரும். புது புது கூடுகளை கட்டி தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து உருவாக்கி கொள்ளுது. நம்ம வாழ்க்கையிலும் அப்படி தான் புதுப்பித்து கொள்ள வேண்டும். புதுப்பித்து கொள்ளும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து புதிய பாதையும் புதிய பயணத்தையும் புதிய இலக்கையும் புதிய லட்சியத்தையும் நோக்கியும் நாம் பயணம் செய்ய முடியும். அதை இப்பொழுதே செய் என்று மாணவர்களுக்கு ஆணித்தரமாக வலியுறுத்தியிருக்கின்றேன். நாம் ஏன் நம்மளுடைய கால்கள் இருக்கின்றன, கைகள் இருக்கின்றன, கண்கள் இருக்கின்றன, நமக்கு நம்பிக்கை என்ற மூலத்தனத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் பொழுதுதான் நாம் வெற்றி அடைய முடியும் என்று தான் இந்த புஸ்தகத்தில் இப்பொழுதே செய்யும் என்று மாணவர்களுக்கு வலியுறுத்தியிருக்கின்ற ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா பறவைகள் கிளைகளை நம்பி அமர்வதில்லை, தங்கள் சிறகுகளை நம்பிதான் அமர்ந்திருக்கின்றன என்கிற அந்த கருத்து.
ஆ ஃபாதர்.
ஒன்றே செய், ஒன்றும் நன்றே செய், நன்றும் இன்றே செய், இன்றும் இன்னே செய் என்று உடனடியாக செய்ய தூண்டுகிற ஒரு புத்தகமாக இப்பொழுதே செய் என்கிற புத்தகம் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ஃபாதர்.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இது ஒரு குட்டி புத்தகம்தான். நம்ம அடுத்த புத்தகத்துக்கு போவோம். நீங்களும் ஆகலாம் அப்படின்னு போட்டு கீழே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய படத்தை போட்டிருக்கிறீங்க.
ஆ ஃபாதர். கலாம்.
அப்படின்னா நீங்களும் ஆகலாம் அப்துல் கலாம் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா, இல்லை நீங்களும் ஆகலாம்னு எந்த ஒரு தலைவரையும் நம்ம அந்த இடத்துல போட்டு பார்த்துக்கலாமா?
ஆ ஃபாதர்.
இந்த தலைப்பில் என்ன சொல்ல விரும்பி இருக்கிறீங்க?
நீங்களும் ஆகலாம் என்று மாணவர் திறன் வரிசை இரண்டாவது நூலை எழுதியிருக்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு மையப்படுத்தி வாழ்ந்து காட்டியவர் அப்துல் கலாம் ஐயா தான். ஆனால் ஒரு இடத்துல கூட அப்துல் கலாம் பற்றி இந்த இடத்துல சொல்லவில்லை. அப்துல் கலாம் என்பவர் ராமேஸ்வரத்தில் பிறந்து வறுமையிலும் கஷ்டத்திலையும் சூழ்நிலையிலும் அவர் இந்த நாட்டுக்காக முதல் தலைமை குடிமகனாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இன்றைக்கி அவரை பற்றி படிக்க படிக்க அவர் வந்து 4 மணிக்கு ஏந்திரிச்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போய் பேப்பர் போட்டு போட்டு படித்தவர் உலகம் முழுவதும் பேப்பரில் வர அளவுக்கு வந்திருக்கிறார்னா அப்போ நீங்களும் ஆகலாம்ல. வறுமையில் இருக்கின்ற எத்தனையோ பேர் அவங்க வளமானதை தேடி போகிறத விட வறுமையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாங்கி கொண்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்திலே மேலே வர முடியும் என்பதற்காக தான் இதில் வந்து ஒரு 50 மாணவர்களை தேடி தேடி பிடித்து எழுதியிருக்கிறேன். இந்த வெற்றி பெற்ற மனிதர்கள் மாணவர்கள் எப்படியெல்லாம் ஜெயித்தார்கள், அவங்க வாழ்க்கையில் எப்படியெல்லாம் தூண்டுகோலாக இருந்தது, அவங்க அப்பா அம்மா எப்படி வறுமையில் வளர்ந்துருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணமாக இருந்து அந்த பின்புலத்திலே வாழாமல் தன்னை அடையாளப்படுத்திய ஒரு 50 மாணவர்களை இதில் தேர்வு பண்ணியிருக்கேன் ஃபாதர்.
அவங்க ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கண்ணீரையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் அப்பா அம்மா தாங்கி கொண்டு அவர்கள் வெற்றி அடைய வைத்தபோது இன்றைக்கி பெற்றோர்களுடைய மனதில் வந்து மிகப்பெரிய ஆனந்த கண்ணீரை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது இந்த குழந்தைகள் தான். அந்த சூழ்நிலையை பார்த்து வாழ்ந்தவர்கள் இன்றைக்கி எத்தனையோ மாணவ மாணவிகள் சூழ்நிலையை விட்டு விட்டு ஆடம்பர போக்கிலையும் அத்தியாவசிய தேவையை விட்டு விட்டு காணாமல் போய்விடுகின்றார்கள். அதனால தான் நீங்களும் ஆகலாம்னு சொல்லி அப்துல் கலாமை வந்து பார்த்திங்கன்னா படமாக போட்டு இதை எழுதியிருக்கின்றேன். ஒரு மாணவன் வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் வீட்டில் படிப்பான். படிக்கும் பொழுது அப்பா எப்போ வருவார்னே தெரியாதுங்க. இரவு நேரத்தில் படிச்சுட்டு இருப்பான். பகலில் ஏந்திரிச்சு பார்க்கும்போது அப்பா இருக்க மாட்டார். அவர் இரவு பகலாக லாரி ஓட்டுநராக பயணம் செய்து கொண்டிருப்பார். கண் விழித்து கண் விழித்து அப்பாவை ஏங்கி ஏங்கி அவன் வந்து தன்னுடைய கஷ்டங்களில் விடிய விடிய அவர் ஓட்டுகின்ற அந்த பயணத்தில் எந்த இடத்துல நின்று எங்கே வந்து அவர் டீ குடிப்பார் என்பது தெரியாமல் இவன் வேதனையோட அந்த உணர்ந்ததுனால இந்த பையன் படிப்பான். எப்பயாவது ஒரு தடவை சொல்லுவார், நீ நல்லா படிடா, நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும்டா. இந்த வார்த்தைகள் சொல்ல சொல்ல அவனுக்கு மந்திர வார்த்தைகளாக மனசிலே பதிந்தது. அப்படி தான் ஒரு மாணவன் ஜேம்ஸ் மார்டின் என்ற மாணவன் வந்து அவன் மாநில அளவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 495 மார்க் பெற்றான். பெற்றது ஒரு சிறப்புன்னு கிடையாதுங்க. அவன் வந்து மார்க் வாங்கினப்போ அவங்க அப்பா லாரியில் ஓட்டிகிட்டு வரும்போது இரவு ஒரு 12 மணி 1 மணிக்கு வந்து ஒரு இடத்துல நிறுத்தி டீ குடிக்கும் பொழுது அங்கே இருந்த அந்த பத்திரிகையில் அந்த மாலை முரசில் போடப்பட்டிருந்தது இவனுடைய மாணவனுடைய பெயரை பார்த்த பொழுது அந்த இடத்துலேயே கண்ணீர் வடித்து என்னுடைய பையன்தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி பாராட்டுகளை குவித்தார். இதுதான் ஒரு மாணவனுக்கு கிடைத்த வெற்றி, அவங்க அப்பாவுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்பதை இந்த புஸ்தகத்தில் நீங்களும் ஆகலாம் என்று சொல்லியிருக்கின்றேன். எனக்கு எத்தனை உறவுகள், மாமாவோ அத்தையோ யாரோ ஒருத்தர் அண்ணனோ உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் மாணவ சமுதாயம் எதை நோக்கி போகின்றீர்கள், நீங்களும் ஆகலாம் என்பதற்காக தான் இப்படி 50 மாணவர்களை நான் தேர்வு செய்து கொடுத்திருக்கின்றேன். மாணவர்கள் படிக்க வேண்டிய முக்கியமான புஸ்தகமாக இருக்கின்றது.
நீங்களும் ஆகலாம். வழக்கமாக பெரிய நிறுவனங்களை அமைத்து வெற்றி பெற்றவர்களைத்தான் மேற்கோள் காட்டுவார்கள். ஆனால் ஒரு தேர்வு எழுதுவதற்கு முன்பாக அவர்கள் மாணவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை கடந்து அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்கிற நிகழ்கால மாணவர்கள் 50 பேரையே நீங்கள் இதில் முன்னுதாரணம் காட்டியிருக்கிறீங்க, ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறீங்க.
ஃபாதர் சொல்லு.
இந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்த விதம் எப்படி இந்த 50 பேரை தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த 50 பேரை ஃபாதர் செய்தித்தாளில் ஒரு சில பேரை பார்த்தேன் ஃபாதர். அதுக்கப்புறம் வந்து செய்தித்தாளில் அந்த மாணவன் வந்து வெற்றி பெற்றதை பார்த்த உடனே நேரடியாக அவனுடைய இல்லங்களுக்கே சென்றேன் ஃபாதர். இல்லங்களில் சென்று பார்க்கும் பொழுது அவங்களுடைய வீடை பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை பேர் விளக்கு இல்லாமலேயும் எந்த விதமான வசதி வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான இடமும் இல்லாமல் அந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ள ஒரு மாணவர்களை பார்த்தேன். எந்த விதமான ரூம் வசதியும் கிடையாது ஃபாதர். இப்படிப்பட்ட மாணவர்கள் அவர்களுக்கு இடம் கூட இல்லாமல் ஒவ்வொருத்தருடைய மாணவனுடைய இடத்தை படைக்கிற அளவுக்கு அவன் இடம் பெறும் பொழுது, இன்றைய மாணவர்கள் எல்லா வசதிகளை தேடி போகும் பொழுது அவர்கள் ஏன் இடத்தை தேட மாட்டுகிறார்கள்? இந்த சமுதாயத்தில், இந்த நாட்டில், இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி மாணவர்கள் வந்து நாம் தமிழகத்துக்கு இந்த மாதிரி இடம் பெறும் பொழுது எத்தனையோ நம்மளுக்கு தேவைகள் பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வளமான வழிகாட்டுதலும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதற்காக தான் இந்த 50 மாணவர்களை தேர்வு செய்து எடுத்திருக்கிறேன் ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம மூன்றாவது புத்தகத்துக்கு போவோம்.
சரிங்க ஃபாதர்.
பொறி பறக்கட்டும்.
ஆமாம் ஃபாதர்.
பொறி பறக்கட்டும், அதுவும் ஏறக்குறைய 35 தலைப்புகளை கொண்ட ஒரு புத்தகமாக இருக்கிறது.
ஆ ஆ ஃபாதர்.
வரலாற்றில் வெற்றி கண்ட தலைவர்கள், நான் முதல்ல சொன்னது போல மிக முக்கிய கண்டுபிடிப்புகளை கொடுத்தவர்கள், இவர்களையெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக காட்டி இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறீங்க.
ஆ ஃபாதர். ஆமாம். ஆ ஃபாதர்.
இந்த புத்தகம் எழுதுவதற்கான பின்னணி மாணவர் திறன் வரிசையில் மூன்றாவது புத்தகம், இதனுடைய நோக்கம் என்னவாக இருந்திருக்கிறது?
ஆ இதுவும் என்னென்னா ஃபாதர், ஒரு பொறின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது காற்றோட கலந்து போகின்றது. அது பறக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் இந்த பொறி பறந்துருச்சு அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு புறா வந்து ஒரு கூட்டுக்குள்ளே இருக்குனாக்கா அதை திறந்து விட்ட பிறகு வெளியில் பறக்கின்றது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எதற்காக பறக்கின்றது, எந்த மாதிரி ஒரு பொறித்தட்டல் மாதிரி நம்மளுக்குள்ளே எண்ணங்கள் எங்கே இருக்கின்றது, அது வெளிச்சமாக எங்கே வரும், வீரியமாக எங்கே வரும், ஆலமரமாக எங்கே துளிர்க்கும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை தான் இந்த புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பொறி பறக்கட்டுங்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பறக்க வேண்டும், எண்ணங்கள் எப்படி பறந்தால் உன்னுடைய வாழ்க்கை வெற்றி அடையும், தீய எண்ணங்களை நோக்கி போனால் உனக்கு வந்து எந்த விதத்திலும் பறக்க முடியாது. எத்தனையோ கழுகுகளை பார்க்கின்றோம். கழுகுகள் வந்து பார்த்தோன்னா விண்ண வரைக்கும் பறக்கும், கீழே இருக்கின்ற சரியான பாதை நோக்கி பார்க்கின்றது. நம்மளுடைய இலக்கு அந்த பயணங்களை வந்து சரியான பார்வையில் பறக்க வேண்டும். அப்படி பறக்கும் போல தான் நமக்கான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதான் அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கேன் ஃபாதர். அதில் ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறேன். முக்கியமாக வந்து ஃபாதர், ஒவ்வொருத்தர தலைவர்களை பற்றிலாம் சொல்லும்போது ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லியிருக்கேன். மேற்கு வங்காளத்தில் வந்து முர்ஷிதாபாத்துங்கிற அந்த நகரத்தை சேர்ந்த ஒரு பாபர் அலி என்ற மாணவன். அந்த மாணவன் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே போயிட்டே இருக்கும்போது நம்ம படிக்கணும், நம்மளுக்கான வசதி இல்லை. இன்றைக்கி எல்லா வசதியும் இருக்குது, அன்னைக்கு தேடல் இல்லை, அவனை தேடாமல் இருக்கிறாங்க. ஆனால் இவன் தேடணும்னு நினச்சான், அவனுக்கான வாய்ப்பு கிடைக்கல ஃபாதர். அப்போ இவன் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கிறான். இவனை போல் மாணவர்களும் வந்து உட்கார்றாங்க. இப்படி ஒரு 3 மாணவர்கள் 4 மாணவர்கள் வந்து உட்கார உட்கார எல்லாரும் சேர்ந்து அந்த புஸ்தகத்தை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா மாணவர்கள்ட்ட வரமாட்டேங்குது. வாசிப்பு இல்லை, செல்போனை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறார்கள். வீடை நோக்கி பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் மூளைக்கு மூளை செல்போனை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த செல்லரித்து போன இந்த உள்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா அது சவப்பெட்டி மாதிரி நம்ம கையில் உட்காந்துக்கிட்டு அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம இயந்திரமாக வந்து செயல்பட வேண்டியவர்கள் அது எந்திரத்துக்குள்ளே அடைப்பட்டு கிடக்கின்றோம், சிறைப்பட்டு கிடக்கின்றோம். அதை கடந்து போகும்போது தான் அவர்கள் வெற்றி பெற முடியும் என்பதற்கு தான் இந்த முர்ஷிதாபாத்தில் வந்து இருந்த ஒரு பாபர் அலி என்ற மாணவன் இப்படி படிக்கும்போது எல்லாரும் ஆர்வமாக படிக்கின்றாங்க ஃபாதர். ஒவ்வொருத்தரும் வந்து தொடர்ந்து எல்லாரும் படிக்க படிக்க 100 பேர், 200 பேர், 300 பேர், 1000 பேர் கூட சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்தி வந்து லண்டனில் உள்ள பிபிசி செய்திக்கு போகுது, யார் அந்த மாணவன் இப்படி வந்து கல்வி வசதி இல்லாத இடத்துல உட்காந்து படிக்க வைக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவனை செய்தி எடுத்து பேட்டியாக போட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா, கல்வி தான் மிகப்பெரிய ஆயுதம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய கலங்கரை விளக்கு என்பது இன்றைய மாணவ சமுதாயம் நிச்சயமாக உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன் ஃபாதர்.
ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு பொறி தட்டும்.
தட்டும். ஆம் ஃபாதர்.
அந்த பொறியை வந்து நம்ம வளர்ச்சி அடைய செய்கிற பொழுது அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக மாறுகிறது என்பதை அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக சாதனையாக மாறும்.
இன்றைய புத்தகத்தினுடைய நான்காவது புத்தகம், மாணவர்களின் திறன் வரிசையில் நான்காவது புத்தகம் நட்பெனும் வானிலே.
ஆ ஃபாதர்.
இதுவரைக்கும் நிறைய உதாரணங்களை காமிச்சிங்க, வரலாற்று உதாரணங்களை காமிச்சிருக்கிறீங்க.
ஆ ஃபாதர். ஆ ஃபாதர்.
இப்போ வந்து மாணவர்களுக்கு நேரடியாக தொடக்கூடிய ஒரு காரியம் நட்பை பற்றி சொல்லியிருக்கிறீங்க.
ஆ ஃபாதர். ஆமாம் ஃபாதர்.
மாணவர்களை பேசும் பொழுது நட்பை பேசாமல் கண்டிப்பாக இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
இந்த நட்பெனும் வானிலே இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுடைய நட்பு எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும்?
ஆ ஆ இருக்கணும். இன்றைய நட்பு ஃபாதர், வசதி இருந்தால் தேடுதல் நட்பாக போய் கொண்டிருக்கின்றது. வறுமை இருந்தால் அந்த மாணவனுடைய நட்பு குறைந்து கொண்டிருக்கின்றது இன்றைய நட்பை பொறுத்த வரைக்கும். இதில் ஒரு நல்ல அருமையான ஒரு விஷயத்தை சொன்னேன் ஃபாதர். பறவைகளுக்கு ஒரு கூடு உண்டு, சிலந்திக்கு ஒரு வலை உண்டு, பசுக்களுக்கு ஒரு தொழுவம் உண்டு, எறும்பிற்கு ஒரு புற்று உண்டு, எலிகளுக்கு வலை உண்டு, விலங்குகளுக்கு ஒரு குகை உண்டு, பூக்களுக்கு தோட்டம் உண்டு. அதுபோல் மாணவனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நட்பு என்ற இடம் உண்டு. அந்த நட்பின் அவசியம்தான் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கேன் ஃபாதர். அப்போ இன்றைக்கி நட்புங்கிறது வந்து ஒரு திருவிழா வந்துட்டாவோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிறந்த நாள் வந்துட்டாவோ, இந்த இதில் கொண்டாட்டங்களில் தான் வாழ்க்கையில் போய் சேர்ந்து ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அந்த நட்பை தேடுறார்கள். அது பின்னாடி திண்டாட்டமாக மாறுகின்றதான் இப்போ இருக்கின்ற நட்பு. அந்த நட்புங்கிறது அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும், அவனுக்கு தூணாக இருக்க வேண்டும், அவனை தூண்டுகோலாக உயர்த்த வேண்டும், அவன் வாழ்க்கையில் வந்து நல்வழி பாதைகளை பயணம் செய்வதற்கான ஒரு காரணகர்த்தாவாக நண்பன் இருக்க வேண்டும். அவன் தான் காலங்காலமாக பேசப்படுகின்ற நண்பனாக இருப்பான். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க, 2 பேர் வந்து நட்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நட்பில் இருக்கும் பொழுது இதுவரைக்கும் கேட்காத அந்த நண்பன் வந்து கேட்குறான், ஏதாவது பணம் இருந்தால் கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது, என்ன அப்படி கேட்டுட்டானேன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பணத்தை வந்து மனைவிட்ட சொல்லி அந்த 10,000 ரூபா பணத்தை எடுத்து கொடுன்னு கூறான். பணத்தை எடுத்துக்கிட்டு நண்பன் போன பிறகு இவர் அழுதுகிட்டு உட்காந்துருக்காரு. மனைவி சொல்கிறாங்க, எதுக்குங்க நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தால் அந்த பணத்தை கொடுக்காம இருந்திருப்பேன்ல, நண்பனுக்கு கொடுத்துட்டு இப்போ அழுதுகிட்டு இருக்கீங்களே என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நீ புரிந்து கொண்டது அவ்வளோதான், என் நண்பனை என்னுடைய வீடு தேடி வந்து வாசல் வரை வந்து அவன் கடனாக இருக்கின்ற என்பதை தெரியாமலே நான் வாழ்ந்து கொண்டு இருந்துட்டேன், முகத்தை அறியாமலே வாழ்ந்து விட்டேன், அவனை முகம் அறிந்து வாழாமல் புரிதல் இல்லாமல் வாழ்ந்ததனால்தான் இன்றைக்கி நான் வேதனைப்படுறேன், அவனுடைய கடனை கஷ்டப்படுறத சூழ்நிலையை புரியாமல் இருக்கேன். இன்றைக்கி கஷ்டங்களையும் வேதனைகளையும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது இன்றைய மாணவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் என்பதற்கு தான் இதில் வந்து சொல்லியிருக்கேன் ஃபாதர். ஏன்னா சிறிய சிறிய புக்காக சொல்லும் பொழுது தான் மாணவனுக்கு ஒரு சென்றடை என்பதற்காக பக்கம் 34 சொல்லியிருக்கேன் ஃபாதர். விஷம் ஒரு துளி போதும் ஒரு மனிதனை கொல்ல. எனவே நட்பை தேர்ந்தெடுப்பதில் அதிக விழிப்புணர்வு அவசியம். 1000 பேர்களிடம் அறிமுகம் கிடைத்தாலும் ஆழமான நட்புக்கு உரிய 6 பேரில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். வகுப்பிலே இருக்கும் அனைவரும் எனக்கு நண்பர்கள் என்று சொல்வது போலித்தனமானது. முதல் பார்வையிலே ஏற்படும் காதலும் நட்பும் முழுமையானவை அல்ல. சோதனை வரும்பொழுது இந்த காதலும் நட்பும் சொல்லிக்கொள்ளாமலே கலன்றுவிடும். கொலுசில் போட்டிருக்கின்ற திருகாணி கலண்டு விழுவதைப் போல சோதனைகளும் துன்பங்களிலும் தாழாமல் பாராமல் இருக்கும் நெஞ்சில் அமுதமான வார்த்தையால் செயலால் அன்பை பொழிவதில்தான் நட்பு இருக்கு. உனக்காக எதை இழப்பேன் என்று சொல்லும் நண்பனை விட நீ எதை இழந்தாலும் உன் கூடவே இருப்பேன் என்று சொல்கிற நண்பன் தான் சிறந்தவன். அன்பின் ஆதிக்கத்தில் தன்னலம் தகர்த்துவிடும், தன்னலத்தின் ஆட்சியில் அன்பு அழிந்துவிடும். காலை நேர நிழல் போல நேரம் ஆக ஆக நம்மோடு தொடர்ந்து வரும் என்பதுதான் நட்பு. இதை தான் ஃபாதர் மாணவர்களுக்காக சொல்லியிருக்கின்றேன்.
ஸோ ஒரு நட்பை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. பார்த்தவுடன் சும்மா புழக்கத்தில் வருவதில்லை, அது இன்னும் ஆழமாக, குறிப்பாக துன்புறும் நேரத்தில் நாம் எல்லாவற்றையும் இழந்தாலும் கூட நம்மோடு உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு நட்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆ ஃபாதர். ஆ ஆமாம் ஃபாதர், இருக்கணும் ஃபாதர்.
நட்பை தேர்ந்தெடுப்பதில் ஏதாவது சூத்திரங்கள் இருக்கிறதா? எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது?
நட்பை தேர்ந்தெடுக்கிறதுல ஃபாதர், அவனுடைய தேவைகளுக்கு மட்டும் நட்பாக இருக்கக்கூடாது ஃபாதர். அவனுடைய தேவையை இல்லாமல் அவன் எப்படி வாழ வேண்டும், வாழ்க்கையில் அவன் எப்படி உயர வேண்டும், அந்த உயர்வதற்கு உந்து சக்தியாக இருக்கின்ற நண்பனை தேரும் பொழுது, அதை தேர்ந்தெடுக்கும் பொழுது நண்பனும் வெற்றி அடைவான், நண்பனோடு இருக்கிற தோழமையும் வெற்றி அடையும். அது இன்றைய காலத்தில் தேவைக்கு அறிந்த மாதிரி ஒரு நட்பை தேடும் பொழுது காணா போகின்றது ஃபாதர். அதனால் வந்து தேவைக்காக செல்லாமல் கடைசி வரைக்கும் நிலையாக இருக்கணும், நிலைத்த தன்மையோடு இருக்கணும், கடைசி காலம் வரைக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் நட்புங்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய நட்புகளை ஒரு பக்கம் சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை பயணங்களே வந்து ஃபாதர் பல கட்டங்களாக பிரிக்கின்றார்கள். அதில் வந்து 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் ஃபாதர் அது வந்து தீப்பெட்டி வாழ்க்கை மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே இதில் 25 வயசுக்கு அப்புறம் 35 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாதர் நான் நகைப்பெட்டி வாழ்க்கையாக வாழ்கிறாங்க. அந்த 35 கடந்து 45 50 வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஃபாதர் ரயில் பெட்டி வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது 50 கடந்த பிறகு சவப்பெட்டி வாழ்க்கை மாதிரி வாழ்கின்றார்கள். இந்த பெட்டிக்குள் தான் நாம் வாழ்க்கை பயணம் நட்பாக போகும் பொழுது எப்படி எப்படியெல்லாம் சேர்ந்து எடுத்துக்கொள்கிறோம். இளம் வயதில் வருகின்ற நட்பெல்லாம் ஃபாதர் அதை தீப்பெட்டியை இப்போ கொளுத்துனோம்னா அது நெருப்பாக எரியும்.
அந்த நெருப்பாக எரியும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க நல்ல நட்புங்கிறது அணையாமல் மனசுக்குள்ளே இருக்கும், இல்லைன்னா அணைஞ்சு போயிடும். அந்த வாழ்க்கை குறுகிய காலத்தில் தீப்பெட்டியாக போயிடும். அடுத்த இரண்டாவது நட்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நகைப்பெட்டி மாதிரி ஆடம்பரங்களை தேடி போகும்போது காரில் போகிறாங்க, டூ வீலரில் போகிறாங்க. இப்படி வந்து மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கையில் நீண்ட தூர பயணம் இப்படி வந்து பயணம் செய்து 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 பாதியிலே அவங்க வந்து வீணாக போயிடுறாங்க. நிறைய பேர் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூலகத்துக்கு போ, ஒரு புத்தகத்தை வாசி, இதில் இருக்கின்ற அருமையான செய்திகளை தெரிந்து கொள்ளுன்னு சொல்லுவதை விட இவங்க என்ன செய்துறாங்கன்னா இந்த மாதிரி ஆடம்பரம் போக்குக்குள்ளே போகிறதுனால அந்த நகைப்பெட்டி வாழ்க்கை கொஞ்ச காலத்திலே போயிடுது ஃபாதர். ஒரு நாளைக்கு விலை கூட இருக்கும், ஒரு நாளைக்கு குறை இருக்கும். நம்மளுடைய எண்ணங்களும் அந்த மாதிரி நகைப்பெட்டி மாதிரி காணா போய் விடுகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரயில் பெட்டி வாழ்க்கைன்னா தன்னுடைய நண்பனாக இருந்து கொண்டு எல்லா இன்ப துன்பங்களை சுமந்து கொண்டு செல்கின்ற அந்த பயணமாக இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணங்கள் அது இருந்து கொண்டே இருக்கணும். அந்த பயணம் வந்து கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான். அடுத்தது சவப்பெட்டிங்கிறது கடைசி காலத்தில் என் நண்பன் வருவான்டான்னு சொல்லிட்டு அவன் கடைசி காலத்தில் இறப்பின் தருவாயில் கூட அவனுக்காக காத்திருக்கின்ற நண்பன் உயர்ந்த நண்பனாக இருப்பான் என்பதான். இந்த மாதிரி கட்டங்களாக பிரிக்கப்பட்டு இந்த நட்பினுடைய அவசியத்தை நான் சொல்லுகின்றேன் ஃபாதர்.
நட்பின் பல பரிமாணங்களை இது மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. நம்முடைய தேடல் இன்னும் தொடர்ந்து போய்கொண்டு தான் இருக்க போகிறது. ஏனென்றால் மாணவர் திறன் வரிசையில் முதல் 4 பகுதிகளைத்தான் நாம் இப்பொழுது பார்த்திருக்கிறோம்.
ஆ ஃபாதர்.
மீண்டுமாக அடுத்த ஒரு பகுதியிலும் நாம் சந்திப்போம். அன்பு நேயர்களே, மாணவர் திறன் வரிசையில் முதல் 4 நூட்களை நாம் பார்த்திருக்கிறோம். மற்ற நூட்களை அடுத்த ஒரு அமர்விலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.